Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதனுடைய நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் உள்ளது என்று தெரிஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைன்னு நம்ம பார்த்தோம்னா பட்டை, வேர், காய்கள், இலைகள், பிசின், விதை, பூ என ஒவ்வொரு பாகமும் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. அதனால தான் இந்த முருங்கையை கற்பக விருட்சம் என்பார்கள். முருங்கைக்காயில் அதிக அளவு கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின்கள் உள்ளன. இது பார்த்திங்கன்னா நமது உடலில் உள்ள எலும்புகளை வலிமையடைய உதவுகின்றன. மூல நோய் உள்ளவர்கள் மற்றும் சளி பிரச்சனை பாதிப்பு உள்ளவர்கள், இரத்த சோகை, வயிற்றில் புழு பிரச்சனை உள்ளவர்கள், கணையம், கல்லீரலில் வீக்கம் உள்ளவர்களுக்கு முருங்கைக்காய் அற்புத மருந்தாகும். இந்த முருங்கைக்காயை அடிக்கடி நாம் சாப்பிட்டு வர இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கின்றன. முருங்கைக்காயெல்லாம் பார்த்தோம்னா பிஞ்சிக்காய், முற்றியக்காய், நடுத்தர காய் என்று மூன்று வகையான காய்கள் உள்ளன. இந்த மூன்று காய்களுமே ஒவ்வொரு மருத்துவ குணங்களை கொண்டவை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த நடுத்தர முருங்கைக்காயில் கொஞ்சம் அதிக அளவு சத்துக்கள் உள்ளன. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள் பல பேர். அவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை சீராக்கி அதை கட்டுக்குள் வைப்பதன் முருங்கைக்காயின் பிரதான பயனாகும். முருங்கைக்காயில் உள்ள வைட்டமின் மற்றும் மினரல்கள் பித்தப்பையின் வேலையை மேம்படுத்துவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மைகளை தருகின்றன. முருங்கைக்காய் மற்றும் அதன் இலைகள் இரத்தத்தை சுத்தம் செய்யும் தன்மையை கொண்டவை. தொண்டை கரகரப்பு, சளி, தொண்டை புண் ஆகியவற்றை சரி செய்வதில் முருங்கை சிறந்தது. கீழ்வாதம் மற்றும் மூட்டு வலியால் அவதிப்படும் நபர்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்தியாவில் நிலவும் அதிக காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படும் நுரையீரல்களுக்கு சிறந்த தீர்வு முருங்கைக்காய் தான். வாரத்தில் 2 அல்லது 3 முறையாவது முருங்கைக்காயை சாப்பிட்டால் நமது உடலில் இரத்தமும் சிறுநீரும் சுத்தமாகும். முருங்கைக்காயை சமைக்கும்போது இதன் விதைகளை குழந்தைகளுக்கு சாப்பிட தரலாம். ஏன்னா இந்த விதைகள் சாப்பிட்டால் மலக்குடல்களில் இருக்கும் கிருமி பூச்சிகள் வெளியேறும். அதே போல் மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள், மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முருங்கைக்காயை அடிக்கடி சாப்பிடலாம்.
கண் பார்வை கோளாறுகள், குறிப்பாக தூரப்பார்வை, கிட்ட பார்வை போன்றவற்றை சரி செய்யக்கூடிய இந்த முருங்கைக்காய் கல்லீரல், மண்ணீரல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இந்த காய் தீர்வு தருகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயை அதிகளவு எடுத்துக்கொண்டால் அடிக்கடி ஆண்களுக்கு பால் உணர்ச்சி தூண்டப்படுவதோடு விரைவில் விந்து வெளியேறுதல், மலட்டுத்தன்மை குறைபாடு போன்ற பிரச்சனைகள் எளிதில் தீர்க்கின்றன. ஆண்களுக்கு உயிரணுக்களை கூட்டுவதுடன் பெண்களுக்கு கருமுட்டை வலுப்பெற இந்த காய் பெரிதும் உதவுகிறது. முருங்கையின் இலைகள் மற்றும் காய்களில் ஆன்டிபாக்டீரியா தன்மை உள்ளது. இவை தொண்டை மற்றும் சருமத்தில் ஏற்படும் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. மேலும் இதில் வைட்டமின் சி அதிகம் இருப்பதால் இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பிரி ராடிக்கல்களால் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கின்றன. முருங்கைக்காய் மற்றும் இலைகளில் செரிமானத்திற்கு தேவையான வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளது. இந்த வைட்டமின்கள் தான் செரிமான மண்டலத்தில் உள்ள காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், புரோட்டீன் மற்றும் கொழுப்பை உடைத்து எளிதாக வெளியேற்றும். இதனால் செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் அடிக்கடி முருங்கைக்காயை சாப்பிட்டு வர இந்த பிரச்சனை முற்றிலும் நீங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு தேவையான இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் அனைத்தும் முருங்கையில் அதிக அளவு உள்ளன. முருங்கைக்காய் மற்றும் கீரையை உணவில் அடிக்கடி சாப்பிட்டு வர சுகப்பிரசவத்திற்கு வழி செய்கிறது மற்றும் பிரசவத்துக்கு பின் உடல் பழைய நிலைக்கு விரைவில் திரும்பவும் முருங்கை பெரிதும் உதவுகிறது. முருங்கைக்கீரையை உப்பு போட்டு வேக வைத்து அந்த நீரை வடிகட்டி அதை கடைந்து சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி சாப்பிட்டு வர பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்கும். முருங்கைச்சாறு குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. ஏன்னா அதில் அவர்களுக்கு தேவையான இரும்பு சத்து அதிகம் கிடைக்கிறது. இதனால் குழந்தைகளின் எலும்பு வளர்ச்சிக்கும் முருங்கை உதவுகிறது. முருங்கைக்காய் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாகும். முருங்கைக்காய் போட்டு ஆவி பிடித்தால் சுவாச பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். முருங்கைக்காய் சாறு சருமத்தை பளபளக்கச் செய்யும். அதனுடன் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்து முகத்தில் தடவி சற்று ஊற வைத்த பின் கழுவினால் முகம் பொலிவடையும். தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் பரு, கரும்புள்ளி, மரு போன்ற சரும பிரச்சனைகள் குணமாகி முகம் பொலிவட செய்கின்றன.
அசிடிட்டி பிரச்சனையால் சிறுநீர் பிரியும் போது ஏற்படும் எரிச்சல் மற்றும் கடுப்புக்கு முருங்கைக்காய் மருத்துவமே சிறந்தது. முருங்கைக்காய் இலைச்சாற்றை சிறிதளவு தினமும் குடித்து வர இந்த பிரச்சனை நீங்குகின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் முருங்கை நல்லது. கர்ப்பப்பையில் ஏற்படும் ஃபைப்ராய்டு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தருவது முருங்கை மட்டுமே. இந்த மாதிரி முருங்கையில் நமது உடலில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளது. எனவே நண்பர்களே, நீங்களும் தினமும் முருங்கைக்காய் அல்லது கீரையை உணவில் சேர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வழிவகுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலை நீங்கள் அறிந்து கொள்ள நம்முடைய Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அடுத்தவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் உதவிடுங்கள். வணக்கம் நண்பர்களே.